இதுதான் பாண்டிச்சேரி என்ட்ரன்ஸ், விழுப்புரம் டு பாண்டி. இப்போ சந்தைக்கு நாங்கள் காய்கறி வாங்க போகிறோம். நான் சந்தைக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் சந்தையை. செவ்வாய்க்கிழமை சந்தை இது. மதுரைப்பட்டில் வந்து சரக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லை, பாண்டிச்சேரியில் சந்தையும் தான் ஃபேமஸ். செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் தான். இது மதுரைப்பட்டு என்ட்ரன்ஸு. நம்ம காய்கறி சந்தையை நெருங்குறோம். இப்போ வண்டியெல்லாம் நிறைய நிற்கிது, எல்லாம் காய்கறி தான். அதெல்லாம் பார்ப்போம். இதெல்லாம் ஆ ஆ விட்டு விட்டு தான் எடுத்துருக்கா.
நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துருங்க.
ஆ என்ன சொல்கிற?
Thank you.
கரோடு வீடியோ போடுறான்ப்பா.
போயிட்டு திரும்பி அதே வழி தானே வரணும் நம்ம.
ஆ ஒரு வீடியோ எடுப்போம்ல. ம் புளி புளி புளி.
முத முதல்ல வீடியோ போடுறோம், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை அழுத்துருங்க.
நூறுரூவா எடுத்துகிட்டு போனீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் வாங்கிட்டு வந்துடலாம்.
நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
நூறுரூவாலே முடிஞ்சிடும்.